பேரெல்லாம் சொல்லணுமா?
பேர்லாம் சொல்லுங்க.
வேண்டாம். ஆ, பரளிக்காடு பற்றி சொல்லணும்.
இந்த இந்த தேன் பத்தி சொல்லுங்கப்பா.
இங்கே பரளிக்காட்டில்
தேனை பத்தி.
நாங்கள் இந்த தேன் வந்து எங்கள் மக்கள் ஆதிவாசிங்கிற மக்கள்கிட்ட வாங்கி நாங்கள் ஆதிமலை கம்பெனிங்கிற ஒரு கம்பெனி இருக்குது எங்களுது. அங்கே வந்து நாங்கள் இந்த தேனெல்லாம் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம்.
அவ்வளோதானாங்களே?
மெயினாக வந்து நாங்கள் ஆதிவாசியோட மக்கள்கிட்ட தான் தேன், தேன் மெழுகு, இந்த மலை நெல்லிக்காய், அது அத்திக்காய், மாங்காய், வடுமாங்காய், முந்திரி,
இது நாற்பத்தொன்று.
இது வந்து இது சாம்பிராணி, மிளகு, காப்பி எல்லாமே வாங்கி நாங்கள் வந்து சேல் பண்ணுறோம் இங்கே.
ஆனால் ஐநூற்றி இருபத்தஞ்சி ஆச்சுண்ணா. ஐநூற்றி நாற்பத்தஞ்சு சாரி, ஐநூற்றி நாற்பத்தஞ்சு.
இது இங்க எத்தனை குடும்பம் இருக்கீங்க இந்த பரளிக்காடுல?
ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. ஆ,
பரளிக்காட்டிலன்னு எடுத்துட்டால் ஒரு இருபது குடும்பம் இருக்காங்க. அதை சுற்றியே இருக்காங்க. எங்கள் மக்கள் வந்து இங்கே ஒரு ஆறுநூறு குடும்பம் இருக்காங்க. எங்களுக்கு வந்து இங்கே மலையெல்லாம் கிடைக்கிற பொருளை வச்சு நாங்கள் வந்து இங்கே
இது வந்து
வாழ்வாதாரத்தை
ஆ இல்லைண்ணா, இது மலை தேனில் போட்டது.
பெருசாக கொண்டு வர்றதில்ல, கொஞ்சம் சிறுசாக இருந்தாலும் பரவாயில்லன்னு எங்களுக்கு வந்து ஒரு கம்பெனி வச்சு கொடுத்துருக்காங்க, ஆதிமலை கம்பெனி.
மலை தேனில் நெல்லிக்காய் ஊற வச்சுருந்தது. சின்ன பாட்டில் பெருசு தான் இருக்குது.
அதில் வந்து நாங்கள் சேல் பண்ணுறோம்.
இந்த சின்ன பாட்டில் வேணுங்களா?
நன்றி, வாழ்த்துக்கள்ப்பா.
இது ஆறுநூறுவா வரும்.
சரிங்க.